ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஸ்பெஷலான நன்மைகள் என்ன நடைபெறப் போகிறது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமைங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை பொறுத்து நம்ம பலன்களை வந்து இந்த வீடியோ வழங்க இருக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்களை வந்து வழங்க முடியும். இது பொதுவான rasi palangal. இது எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்தில் உங்களுக்கு காரியங்கள் சிறப்பாக கைகூடும், எந்த நேரத்தில் அதிகமான எஃபர்ட் போடணும், எந்த நேரத்தில் நீங்கள் நிதானித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக இந்த சேனல் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நண்பர்களே, நமது சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான தனித்தனி ராசி பலன்களை பன்னிரெண்டு சேனல்ல வந்து நம்ம வெளியிட்டு வருகிறோம். விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனல் மாதிரியே துலாம், கன்னி டுடே ராசி பலன் போன்ற சேனல்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, யூடியூப் அல்காரிதம் காரணமாக சில பிரச்சனைகள் காரணமாக நம்ம சேனல் தடைபட்டு இருக்குங்க. அந்த மாதிரி நமது வீடியோ வெளியிட முடியாத காலங்களில் பேக்கப் சேனல் ஒன்று நம்ம உருவாக்கி அதில் வந்து வீடியோக்களை வெளியிட்டு வருகிறோம். அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசி பலன் சேனல். அந்த புதிய ஜெயசூர்யா ராசி பலன் பேக்கப் சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை வந்து நாங்கள் ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் தனித்தனி ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய கேப்ஷன் பகுதியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பெயர் பக்கத்தில் அந்த ராசி ராசி பலன்கள் எப்போ ஆரம்பிக்குதுங்கிற டைம் லைன் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நீங்கள் கடகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடகம் போட்டிருக்குங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம் லைன் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக கடகம் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஸோ நம்ம பேக்கப் சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ ரெண்டுக்குமே நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் ஆடி மாத பிறப்பு தினங்க. மேலும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. ஆடி பண்டிகை தினமாகவும் மகரம் பண்டிகை தினமாகவும் கொண்டாடப்படுகிறதுங்க. ஸோ அனைவருக்குமே எனது உளமார்ந்த பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க.
ராசியில் சந்திரன் அமர்ந்து கொண்டு இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் அமைந்துள்ள நண்பர்களே. ஏழாம் இடத்துல ராசி அதிபதி செவ்வாய் இருக்கிறார். அதனால சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய் குரு சேர்க்கை ஏழாம் இடத்துல அமைந்துள்ளதுனால யோகமான சூழ்நிலை இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் தொட்டது துலங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எந்த காரியத்தை நீங்க தொட்டாலும் அது சக்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தற்பெருமையை சார்ந்த ஐடியாக்கள்லாம் குறைச்சிக்கணுங்க. நீங்க உங்களுக்கு நீங்களே வந்து பெருமையை பேசிக்கிறது, அந்த மாதிரி பெருந்தன்மையா நீங்க நடந்துக்கிற மாதிரியான தற்பெருமையான சிந்தனைகள்லாம் நீங்க தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தினம் இன்னும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். தேவையில்லாத சில விஷயங்களை யோசிச்சிங்க அப்படின்னா குழப்பங்கள் மிஞ்சும். அதனால இந்த தினம் உங்க காரியங்களுக்கு உண்டான சிந்தனைகளை மட்டும் வைத்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இந்த தினம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக முடிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் காரிய வெற்றிகள் வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பேச்சுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் மதிப்பளித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன உண்மைத்தன்மை இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். உடல் தோற்றத்துல சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்க திறமையில வெளிப்படுத்துவதற்காக வந்து சேரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்க உத்தியோக பணிகளை சிறப்பாக நீங்க செயல்பட முடியுங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனதுல வந்து ரொமான்ஸ் உணர்வுகளை ஆக்கிரமித்து காணப்பட்டாலும் நீங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை செய்து அந்த அந்த காதல் உணர்வுகளை வந்து நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அற்புதமான ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க சிறப்பான நன்மைகளை பெற முடியும். இருந்தாலும் நீங்க உங்க பேச்சுக்களையும் செயல்பாடுகளையும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தாங்க பேசணும். உங்களே அறியாமல் சில கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்கள் சென்டிமெண்ட் வந்து மற்றவங்களுடைய உணர்வுகள் வந்து காயப்படுத்தலாம். அதனால மற்றவங்க உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பளித்து செயல்பட வேண்டும். மற்றவங்க பேச்சுக்கு மதிப்பளித்து செல்ல வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் சில ஃபங்க்ஷன், முக்கியமான ஃபங்க்ஷன் நடைபெறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பணம் அதில் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி செலவுகளை நீங்க வந்து முடிந்த அளவுக்கு கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு தகவல், இனிமையான தகவல் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக வந்து சேரும். அந்த சர்ப்ரைஸான தகவல் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரி நல்ல முன்னேற்றகரமான பாதை வியாபாரிகளுக்கும் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த ரெண்டையும் மட்டும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளையும் நல்ல புகழையும் நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்கள். ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். என்னென்ன காரியங்கள் போடணும், என்னென்ன காரியங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் செய்து முடிக்கணுங்கிற ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அந்த லிஸ்ட் பிரகாரம் எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய கூட்டாளிகள், ஒருவேளை நீங்க கூட்டி வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா கூட்டாளிகள் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் நேரத்தை வந்து செலவிடணும்னு ஆசைப்படுவாரு. ஸோ அவருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு அவருக்காக நீங்க வந்து நேரத்தை செலவிட வேண்டும். இல்லைன்னா அவர் கொஞ்சம் விரக்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உற்சாகமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் உணவுகளை சாப்பிட்டு உற்சாகமாக பொழுதை கழிக்கக்கூடிய இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எனக்கு தெரிந்து உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது நீங்க எல்லோ கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க வந்து தற்பெருமை சார்ந்த ஐடியாக்கெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. உங்களை நீங்களே வந்து தலைகணத்தோடு நடத்தி கொள்ளக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய பெருமைகளை மற்றவங்க பேசினாதான் அது வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலையை உருவாக்கி தருங்கிறது நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன மாற்றங்கள், உடல் தோற்றத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நிதானித்து செயல்படுங்கள். கொஞ்சம் நீங்க உங்களுடைய பேச்சிலையும் நடவடிக்கையிலும் கொஞ்சம் நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கவனமா இருங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும்போது நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன உண்மைத்தன்மை இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை நீங்க காது கொடுத்து கேட்கணும். ஸோ மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்க கொஞ்சம் மதிப்பு கொடுத்து அதை காது கொடுத்து கேட்கறது இன்னைக்கு நல்ல நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் டேலண்ட் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் பத்திரிகை ஆவணம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்க கூடுதலாக சில பொறுப்புகள் வரும். உத்தியோக பணிகளில் கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வேண்டாம். அதனால குழப்பங்கள் தான் ஏற்படும். அந்த மாதிரி குழப்பமான தருணங்கள்ல நீங்க எக்ஸ்பர்ட், உங்களுக்கு தெரிந்த சில வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகரமான சூழ்நிலை உருவாக்கி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. நடுவில் ஐ பட்டன் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ எண்டு கார்ட்லையுமே அந்த ஜெயசூரிய ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நமது ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த பேக்கப் சேனலில் நமது வீடியோக்கள் ஒருவேளை தடைப்பட்டால் நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்கள் ராசி பலன் மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸோட ராசி பலன்களை பார்த்துக்கலாம். அதுக்கு அந்த சேனல் உபயோகமாக இருக்கும். ஸோ நம்ம ஜெயசூரிய ராசி பலன் சேனலையும் நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுதுங்க. தாராளமாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய பொன்னான ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை தின வியாழக்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுது அப்படின்றத புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. Have a wonderful Wednesday.